Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம தைப்பூசம் உங்கள் வீட்டில் பண மழை பொழிய இதை செய்யுங்கள், முருகன் பெயரை சொல்லி இந்த பொருளை உங்கள் வீட்டில் தூவினால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த வருடம் தைப்பூசம் ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை வருகின்றது. அதனால் எக்காரணம் கொண்டும் இந்த அற்புதமான நாளை தவற விடாமல் உங்களால் முடிந்த அந்த முருகன் வழிபாடுகளை பரிகாரங்களை செய்து முருகனின் அருளை பெற்று உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் துன்பங்களையும் போக்கிக் கொள்வதற்கு ஒரு அருமையான நாள். அதனால தான் நம்ம சேனல்லையே நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கோம். தீர்க்க முடியாத கடனை தீர்ப்பதற்கு, திருமணத்தடை நீங்குவதற்கு, குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு இந்த மாதிரி நிறைய பரிகாரங்கள் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். அதில் இப்போது நம்ம பார்க்க போகிறது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டத்தை போக்கி எப்பொழுதுமே உங்கள் வீட்டில் நிரந்தரமாக அந்த பண மழை பொழிய செய்வதற்கு ஒரு அற்புதமான பரிகாரம். அது என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் தைப்பூசம் அன்று வேல் வழிபாடு, வேல் அபிஷேகம் செய்ய போகிறீங்களா, இந்த தவறை மட்டும் செய்யாதீர்கள் அப்படின்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருமணம், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் வந்து கைகூடுவதற்கு முருகன் போல அழகான கணவன் கிடைக்க, முருகனே குழந்தையாக பிறக்க ஒரு பரிகாரம் வந்து போட்டிருக்கோம். அதில் ஒரு பதிகமும் சொல்லியிருக்கோம் திருமணத்தடை நீக்குவதற்கு. அதை போய் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தைப்பூசம் கடன் தீர பரிகாரம். தலை மூழ்கும் கடனால் மன உளைச்சலா, தைப்பூசம் அன்று இதை செய்தால் மொத்த கடனையும் தீர்த்து வைப்பான் கந்தன் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம். இதெல்லாம் எல்லாமே வந்து நல்ல ஒரு அற்புதமான பரிகாரங்கள், முருகர் அருளை முழுமையாக பெற்றுத்தரக்கூடிய பரிகாரங்கள். போய் நம்ம சேனலில் பாருங்கள். இந்த பதிவுகளை எல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போது இந்த தைப்பூசம் வந்து செவ்வாய்க்கிழமை பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வருகின்றது. நம்ம இன்னைக்கு இந்த நம்ம வீட்டில் பண கஷ்டம் இல்லாத வீடே இருக்க முடியாது. நம்ம வருமானம் வந்து வருவதற்கும் செலவு செய்வதற்கும் சம்பந்தமே இருக்காது. வருமானம் வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. இந்த மாதிரி சூழலில் இந்த நாளை நீங்கள் தவற விடாதீர்கள். கண்டிப்பாக முருகப்பெருமானின் அருளால் உங்கள் வீட்டில் அந்த பண கஷ்டம் அனைத்தும் நீங்கி பணமழை கண்டிப்பாக பொழியும். பொன்னையும் பொருளையும் நிச்சயமாக உங்களுக்கு வாரி வழங்குவார் கந்தப்பெருமான். அது என்ன பரிகாரம், அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்சம் கொண்ட பட்டை தூள் தான். இந்த பட்டை தூள் வந்து கண்டிப்பாக வேணும். பட்டை யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்பீங்க. உங்கள் வீட்டில் பட்டை அந்த சுருள் பட்டை தான் யூஸ் பண்ணணும். அது இருந்துச்சுன்னா அதை வந்து ஒரு மிக்சியில் போட்டு நீங்கள் வந்து பவுடர் மாதிரி பண்ணிக்கிறீங்க. தூளில் பண்ணுறதான் விசேஷம். அதுதான் வந்து சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த பட்டை தூளை ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அல்லது உங்கள் வீடு எவ்வளவோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்க. இப்போ நம்ம சின்ன வீடுனா ஒரு ஸ்பூன் கூட போதும். பெரிய வீடாக இருந்தால், ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்கள்லையுமே மூலை முடுக்கு இண்டு இடுக்கு இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இதை வந்து நீங்கள் இருக்கும்படி நம்ம வந்து ஊதி விட போகிறோம். அதனால் இதை வந்து உங்கள் வீட்டின் அளவை பொறுத்து இந்த பவுடரை வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ கையில் வந்து இந்த மாதிரி ஐந்து ரூபாய் கோல்டு க நாணயம் அல்லது பத்து ரூபாய் கோல்டு நாணயம், அப்படி இல்லைன்னா ரூபாய் நோட்டு வந்து எடுத்துக்கலாம். உங்ககிட்ட என்ன நோட்டு இருக்கோ, பத்து, இருபது, ஐம்பது, நூறு, ஐநூறு இந்த மாதிரி என்ன நோட்டு இருக்கோ அதை வந்து எடுத்துக்கிறோங்க. அதை விரித்து உங்கள் உள்ளங்கையில், வலது உள்ளங்கையில் வச்சுட்டு இதை பூஜை அறையில் நின்று நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இந்த பட்டைத்தூளையும் ஒரு கிண்ணத்தில் போட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. இந்த ரூபாய் நோட்டோ அல்லது நாணயமோ அதை கையில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு முருகரை நீங்கள் வந்து வழிபடுங்கள். இதை வந்து அந்த செவ்வாய்க்கிழமை தைப்பூசத்தன்று காலையிலேருந்து இரவு வரைக்குமே நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதற்கு நேரம்லாம் கிடையாது, எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். பூஜை அறையில் நன்றாக முருகரை வணங்கி கொள்ளுங்கள். அப்பா முருகா, என் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பண கஷ்டம் அனைத்தும் நீங்கி என் வீட்டில் பணமழை பொழிய வேண்டும், பொன்னும் பொருளும் சேர வேண்டும், வருமானம் அதிகரிக்க வேண்டும், தொழில் செஞ்சீங்க அப்படின்னா அந்த தொழிலில் நல்ல லாபம் பெருக வேண்டும் அப்படின்னு வேண்டி கொண்டு அந்த பட்டை தூளையும் அந்த காசையும் எடுத்துகிட்டு நீங்கள் தலைவாசல்லேருந்து இதை வந்து ஆரம்பிக்கணும். தலைவாசல் நீங்கள் வெளியில் கேட்டு இருந்துச்சுன்னா அங்கேருந்து கூட ஆரம்பிக்கலாம். நீங்கள் அந்த ரூபாய் நோட்டு அல்லது அந்த காயினில் கொஞ்சமாக அந்த பட்டைத்தூள் வச்சுட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டை நோக்கி தான் நீங்கள் வந்து இதை செய்ய ஆரம்பிக்கணும். வீட்டிற்கு வெளியே பார்த்து ஊதக்கூடாது. வீட்டிற்கு முன்பு நீங்கள் வந்து நின்று கொண்டு வீட்டை பார்த்து உள்ளே அப்படியே ஊதிக்கிட்டே வரணும். நான்கு மூலைகள்லையுமே எல்லா இடத்துலையும் ஊதுங்க. அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பட்டைத்தூளை வச்சு ஒவ்வொரு முறையும் ஊதுவதற்கு முன்பாக ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஊத ஆரம்பிங்க. இந்த மாதிரி இப்போது வெளியில் திண்ண அப்படின்னா நான்கு மூலைகள்லையுமே ஊதி விட்டுருங்க. அதே மாதிரி நிலைவாசலில் நின்று கொண்டு வீட்டிற்குள்ளாக நீங்கள் வந்து ஊதி விட வேண்டும். இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஊதும் பொழுதும் ஓம் சரவண பவ ஓம் சரவண பவன்னு சொல்லிக்கிட்டே ஊதணும். அந்த ஹாலில், கிச்சனில், பூஜை ரூமில், படுக்கை அறை எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து இந்த பட்டைத்தூளை வந்து ஊதி விடுங்க. அன்றைய தினம் வந்து இந்த பட்டைத்தூள் உங்கள் வீட்டில் எல்லா இடத்துலையும் இருப்பது அப்படின்றது செல்வத்தை வாரி வழங்கும். லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த இந்த பட்டைத்தூள் வந்து அந்த பணத்தை ஈர்த்து கொடுக்கும் தன்மை வாய்ந்தது, தெய்வ சக்தி வாய்ந்தது. அதனால் கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் எல்லா இடத்துலையும் செஞ்சுட்டு மறுபடியும் பூஜை அறைக்கு சென்று நீங்கள் வந்து முருகப்பெருமானை மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். இவ்வளோ தான் வந்து இந்த பரிகாரம். இது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டில் இருக்கிற அந்த ஒரு பொருளை வச்சு நீங்கள் செய்தாலே போதும். நிச்சயமாக முருகனின் அருளால் உங்கள் வீட்டில் பண மழை பொழிய ஆரம்பிக்கும். பொன்னையும் பொருளையும் வாரி வழங்குவார் முருகப்பெருமான். மகாலட்சுமியின் அந்த ஆசீர்வாதமும் அருள் கடாட்சமும் உங்கள் வீட்டில் ஏற்பட்டு லட்சுமி கடாட்சம் வந்து என்றென்றும் நிறைந்திருக்கும். இந்த அற்புதமான நாளை தவற விடாதீர்கள். நிச்சயமாக இதை நீங்கள் செய்யும் பொழுது அதற்குண்டான அந்த மேஜிக், அந்த அற்புதம் வந்து உங்கள் வீட்டில் நிகழும். அதை நிகழ்த்தி காட்டுவான் கந்த பெருமான். அதனால் இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த பண கஷ்டம் அனைத்தும் விரைவிலேயே தீர்ந்துவிடும்.
ஓம் சரவண பவ. இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.